அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்கறதுங்க பதினோரு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் ஷோ குவாலிட்டியான மயிலை காளை கண்ணுங்க. நல்ல இலவார கண்ணுங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல திமில் அமைப்பு, பயங்கர சூட்டிப்பு, நாலு கால் கருப்பு இருக்குதுங்க. வால் நல்ல சன்ன வாலுங்க. உழவுக்கு, வண்டிக்கு, ரேஸுக்கு, ஜல்லிக்கட்டுக்கு, வடமஞ்சு விரட்டுக்கு, எருதாட்டத்துக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் கண்ணை தயார் பண்ணிக்கலாம். கண்ணை அந்த மாதிரியான பேர் சொல்கிற மாதிரியான தரமான ஒரு காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. நல்ல கன்றுகள் காங்கேயத்தில் விற்பனைக்கே கிடைக்கிறது இல்லைங்க. ஒன்று ரெண்டு தான் நம்ம வந்து தெளிவான கன்றுகளாக கொண்டு வர முடியுது. பதினோரு மாதம் வயசு, சுழி சுத்தம், உயரம் வந்து மூணு அடி ஒன்பது இன்ச் வரைக்கும் இருக்குதுங்க. திமிழ் வரைக்கும் பத்தே மாதத்த கன்று தான். இன்னும் ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கண்ணை எதுக்கு வேணாலும் நம்ம தயார் பண்ணிக்கலாமுங்க. நல்ல பேர் சொல்கிற மாதிரியான மாடாக வரும். பயங்கர சூட்டிப்பான காலக்கண்ணும் கூடங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்தும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக உண்டுங்க. கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே வந்து நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. ஈரப்பதமிக்க தீவனம் வந்து முப்பது நாட்கள் கெடாமல் இருக்கும். ஆறு பொருட்கள் கலந்தது. நம்ம ஊர்லேருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் டெலிவரி வரைக்குமே ஐநூற்றி எழுபது ரூபா தானுங்க. ட்ரை தீவனம் வந்து பதினெட்டு பொருட்கள் கலந்தது, மூணு மாதத்துக்கு கெடாமல் இருக்கும். நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங் ஆயிரத்தி நூறுங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு புக் பண்ணிக்கலாம். எப்போ வேணாலும் நம்ம பண்ணைக்கு நேரில் வந்து தவிடு மூட்டைகளையும் நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு வந்து எடுத்துக்கலாமுங்க. வாரத்துக்கு மாதத்துக்கு மூன்று முறை ஈரோடு மாவட்டம், கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், கரூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டத்தில் சில பகுதிகளுக்கு நம்ம வாகனம் தொடர்ந்து டெலிவரிக்காக போயிட்டுருக்குதுங்க. மாதம் மூணு முறை சுழற்சி முறையில் வந்து தீவன மூட்டைகளை டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. ஒரு முறை வாங்கி சாம்பிள் பாருங்கள். இரண்டாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு தரமான காங்கேயம் செவலை கிடாரி கண்ணுங்க. நல்ல ரத்த செவலை கிடாரி கண்ணுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல டார்க் செவலையில் நல்ல கூர்வாரான உடல் அமைப்பில் தெளிவான கண்ணுங்க. நீங்கள் ஒரு கலப்பின மாடு இருந்து இன்னும் ரெண்டு மாதம் பால் ஊட்ட வச்சு வளர்க்கலாம்னு நினச்சிங்கனாலும் கண்ணு தெளிவாக இருக்குங்க. இல்லை தவிடு பனைஞ்சு வச்சு வளர்த்திக்கலாம்னாலும் கண்டிப்பாக வளர்க்கலாமுங்க. ஃபீடிங் பாட்டிலில் பால் கொடுத்து அப்படிலாம் வளர்க்க முடியாதுங்க. அப்படி வளர்க்கலாமுங்க, கண் வந்து அந்தளவுக்கு தெளிவாக வராதுங்க. ஒன்று தவிடு பனைஞ்சு வச்சு கொண்டு வரணும், இல்லைன்னா வேறு மாட்டில் ஊட்ட வச்சு கொண்டு வரணும். தெளிவான கண்ணுங்க, கிடாரி கண்ணு, மூணு மாதத்த கண்ணு, நல்ல கூர்வாரான உடல் அமைப்பு, முக அமைப்பு, சுழி சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. தாடை பாருங்கள், அளவான தாடை, நல்ல கால் ஊக்கம், நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கண்ணுங்க. கன்று மாடுகளாக கொண்டு வர்றாங்க சந்தைகளுக்கு. நம்ம கேட்குற விலையை விட பார்த்திங்கன்னா மாடுகளுக்கு வந்து அதிக விலை கொடுத்து வாங்கிட்டு போயிடுறாங்க. அதனால் கண்ணை மட்டும்தான் நம்ம வாங்க முடியுதுங்க. இந்த தெளிவான செவலை கிடாரி கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினான்காயிரம் ரூபாய்ங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி கன்று, சுழி சுத்தமாக இருப்புக்கு வச்சுக்கணும். லோ பட்ஜெட்டில் கன்றுக்குட்டி தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. வயது மூணு மாதம் முடிஞ்சு நாலு மாதம்ங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல கால் ஊக்கத்தோடு இருக்கக்கூடிய பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த இரத்த செவலை காங்கேயம் கிடாரி கண்ணுங்க. விற்பனை விலை பதினான்காயிரம் ரூபாய்ங்க. மேலே தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோம். பாதுகாப்பாக கொண்டு வந்து இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோங்க. ஒவ்வொரு பதிவும் பதிவுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேட்டுட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னாலும் அரை மணி நேரத்தில் நீங்கள் கூப்பிட்டு சொல்லி அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாம். ஒரு நாள் கழிச்சு ரெண்டு நாள் கழிச்சு வண்டியில் போகும்போது ஏதாவது ஒரு விஷயம் சொல்லும் பொழுது தான் அந்த மாடோ கண்ணோ நாங்கள் மீண்டும் மறுபதிவாக போட்டு விற்பனை செய்ய முடியாத ஒரு தர்ம சங்கடமான சூழல் இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. நல்ல ஒரு கூர்வாரான கிடாரி கன்றுங்க. வால் பாருங்கள், அப்படி சன்ன வால், தாடை இறக்கம் இல்லைங்க. கொம்புகள் முன்னது பின்னது மாறலைங்க. காது உள்மடல் கருப்புங்க. நாலு காம்புகள் கருப்புங்க. மேல்நாக்கு கருப்புங்க. காங்கேயம் காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. அடி வயிற்றில் வந்து பார்த்திங்கன்னா கண்ணு நல்லா உத்து பார்த்தா மட்டும்தான் ஒரு ரெண்டு இடத்துல வந்து சின்ன மறைகள் இருக்கிறது தெரியும். மற்றபடி எங்கேருந்து பார்த்தாலும் அந்த மறை இருக்கிற மாதிரியே தெரியாதுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி கன்று, பன்னெண்டு மாதத்த கன்று, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. காராம்பசு வேணும், லோ பட்ஜெட்டில் கிடாரி கன்று, நல்ல முகக்கூர்லேயும் உடல் கூர்லேயும் தெளிவாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. பன்னிரெண்டு மாதங்கள் சுழி சுத்தம், காங்கேயம் காராம்பசு கன்று, கிடாரி கன்று, கடைக்கன் புள்ளி இல்லைங்க. காம்புகள் நாலும் கருப்பு, காது உள்மடல் கருப்பு, மேல்நாக்கு கருப்பு. விற்பனை விலை இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா மூன்று மாதமான ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. சுழி சுத்தமான கன்றுகள், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. ரெண்டும் நல்ல மாடுகளுக்கு பிறந்த கன்றுங்க. ரைட் சைடில் இருக்கிறது மயில மாட்டுக்கு பிறந்ததுங்க. லெஃப்ட் சைடில் இருக்கிற கன்று காரி மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. மூணு மாதத்தில் ஜோடி காங்கேயம் காளை கன்று வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நீங்கள் இதுவும் அப்படி தான் பால் ஊட்ட வைக்கிறதுனா ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஊட்ட வைக்கலாம். இல்லை நீங்கள் தவிடு பிணைஞ்சு வைக்கிறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ கடலை புண்ணாக்கு வாங்கிக்கிங்க. மரச்செக்கில் ஆட்டின புண்ணாக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு மட்டும் முதல் நாள் இரவு எடுத்து ஊற வைங்க. அடுத்த நாள் ஊற வச்ச புண்ணாக்குள்ளே ஒரு கால் கிலோ நிலந்தவிடு, இல்லை வந்து பார்த்திங்கன்னா பாலத்தவிடு, இல்லை உங்கள்கிட்ட இருக்கிற பூசா தவிடு, இலை தவிடு, என்ன தவிடு வேணாலும் ஒரு கால் கிலோ போடுங்க. நூறு கிராம் நாட்டு சர்க்கரை, ஐம்பது கிராம் கல் போட்டு ரெண்டு கொல கொலன்னு உருண்டையாக பிணைஞ்சு ரெண்டு உருண்டையை ரெண்டு கன்றுக்கு பிரித்து வச்சுருங்க. ரெண்டு கன்றும் கட்டுற இடத்துல பொதுவான இடத்துல தண்ணீர் வந்து ஒரு அஞ்சு லிட்டர் ஊற்றி வச்சுருங்க. தவிடு வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரையோட சுவைக்கும் கடலை புண்ணாக்கினுடைய வாசத்துக்கும் சாப்பிட்டு பழகிக்குங்க. தாது உப்பு கலவை கட்டி அரை கிலோ, ஒரு கிலோ, இரண்டு கிலோ அளவுகளில் அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகங்களில் கிடைக்குங்க. அதை வாங்கிட்டு வந்து கன்றுகள் கட்டுற இடத்துல கட்டி தொங்க விடுங்க. வேணுங்கிற அளவுக்கு அதை நக்கி சாப்பிட்டுக்கும். அது உடல் வளர்ச்சியை மேம்படுத்தும். லோ பட்ஜெட்டில் தரமான காரை காளை கன்றுகள், மயிலை காளை கன்றுகள் வேணும், ஒரு ஜோடி வேணும்னா தாராளமாக வாங்கலாம். இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. மூணு மாதம் ஜோடி கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் கிடையாதுங்க. ரைட் சைடில் இருக்கிறது மயில மாட்டுக்கு பிறந்தது, லெஃப்ட் சைடில் இருந்து இருக்கிறது காரி மாட்டுக்கு பிறந்த கன்று. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாங்கின வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. குடல் புழு நீக்கத்திற்கு தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் நம்ம போட்டு அனுப்புகிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பால் பல்ல இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பல்லு விழுந்து முளைக்குதுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான காராம்பசு கிடாரிங்க. பால் பல்ல வந்து எட்டு பால் பல்ல ஒரு பல் இப்போ தான் விழுந்துருக்குதுங்க. ஆனால் ஒரு ரெண்டு பல் நாலு பல் கிடாரிகள் என்ன நெட்டு நீளம் இருக்குமோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஜெட் பிளாக் காராம்பசு கிடாரிங்க. காராம்பசு காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் வந்து சினை உறுதி ஆகலைங்க. இப்போ தான் ஒரு முப்பது நாள் அந்த ரேஞ்சில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். ஜெட் பிளாக் நிறம்ங்க, மறை வெள்ளை புள்ளி கிடையாதுங்க. காம்புகள் நாலும் கருப்பு, காது உள்மடல் கருப்பு, மேல்நாக்கு கருப்பு, வால் பாருங்கள் நிலங்கூட்டுற மாதிரி இருக்கும். கொம்பு ரெண்டும் பார்த்தீங்கன்னா பயிர் கொம்பு, நல்ல கூர்வாரான கொம்பு தலையில் பால் பல்ல இருக்கிற பால் பல்ல ஒரு பல் விழுந்து முளைச்சிருக்கிற, இன்னும் முளைக்க கூட இல்லைங்க, விழுந்துருக்குதுங்க. ஏழு பால் பல் இருக்குது, எட்டாவது பல் வந்து நடு ராஜப்பல் வந்து விழுந்துருக்குது. இனிமேல் தான் வருங்க. இன்னும் ரெண்டு பல் முளைச்சி நாலு ஆறு எட்டு பல் சேரும்போது ஒரு ஷோ குவாலிட்டியான காராம்பஸ் மாடாக வருங்க. காராம்பஸ் காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்தது இரண்டு சினை மாடுகளினுடைய பதிவுகள் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ பதிவில் அடுத்ததாக பார்க்குறது வந்து இரண்டாவது ஈத்துங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது மாதம்ங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மடி கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. தலையீத்தில் நாலு மூணு ஏழு லிட்டர் கறந்துருக்குதுங்க. இப்போ ஈன்னா ரெண்டாவது ஈத்துங்க. பல்லு ஆறு பல்லுலேருந்து கடை பல்லுங்க. ரெண்டாம் ஈத்து கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸு, ஒன்பது மாதம் சினை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மடி கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். நாலு மூணு ஏழு லிட்டர் பால் கறந்துருக்குதுங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டாம் நீத்துங்க, ஒன்பது மாத சினை, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும். தலைச்சன்லேயே ஒரு நாலு மூணு ஏழு வரைக்கும் கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்து அதே அளவு அல்ல கொஞ்சம் கூடுதலாக நம்ம கொண்டு வர முடியுங்க. நம்ம வைக்கிற பக்குவத்தில் தான் இருக்குதுங்க. கன்று ஈனியதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நஞ்சு கொடியை சாப்பிடாம பார்த்துக்கணுங்க. நஞ்சு கொடியை வந்து சாப்பிடாம இருக்கிறதுக்கு நம்ம வந்து கிட்ட இருந்து தான் பார்க்கணுங்க. நஞ்சு உடனே போடுவதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து டு பன்னிரெண்டு லிட்ரு வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை, ஹைட்ரோஸும் சல்ஃபரும் போடாத நாட்டு சர்க்கரை போட்டு வச்சிங்கன்னா சீக்கிரம் நஞ்சு போடுங்க. கூடவே வந்து வர தீவனம், அதாவது வர சோளத்தட்டு இல்லைன்னா வர வைக்கோலுங்க, இதை போட்டிங்கன்னா போதுங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கிழுவன் தலை, மரம் கிழுவன் தலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கிழுவன் தலையை வந்து உருவி வைப்பாங்க. அதுவும் வந்து நஞ்சு போடுறதுக்கு ஒரு எளிமையான ஒரு விஷயங்க. ஒரு மூணு நாளைக்கு வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு மட்டும் எள்ளு புண்ணாக்கு முதல் நாள் இரவு ஊற வச்சு அடுத்த நாள் எள்ளு புண்ணாக்கை கலந்து கொடுக்கறதும் வந்து உள்ளே இருக்கிற கழிவுகளை பூராத்தையுமே வெளியேற்றுங்க. இந்த மாதிரி நஞ்சு போடாமல் பார்த்துக்கிறது பாலோட அளவு குறைக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான வழிமுறைங்க. அதுக்கப்புறம் ஒரு மூணு நாளைக்கு இருக்கிற சீம்பாலை தெளிவாக கறந்துட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு வேளைக்குமே அந்த மூணு நாளுக்குமே காலையில் சாயங்காலம் காலையில் சாயங்காலம் ஒவ்வொரு கிலோ நாட்டு சக்கரை ஐம்பது கிராம் கல் போட்டு வச்சு வரத்தீவனம் மட்டும் கொடுத்தீங்கன்னா மாடுகளுக்கு மடி வீக்கம், மடி சொரப்பு இந்த மாதிரிலாம் எதுவும் ஏற்படாதுங்க. இயல்பாக இருக்கும். அதிகமாக கறக்கிற மாடாக இருந்தால் கொஞ்சமாக தவிடு கொடுக்குறதுல தப்பு கிடையாதுங்க.
அதே சமயம் ஒரு அஞ்சு நாளைக்கு அப்புறம் பால் திரும்பணும் அப்படின்னா கண்டிப்பாக ஆட்டி ஊற்றுற வழிமுறையை பின்பற்றணுங்க. ஏன்னா ஆட்டி ஊற்றுறதுங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்றுங்க. கால் கிலோ பச்சரிசி, கால் கிலோ இட்லிக்கு போடுற உளுந்து, கால் கிலோ சுண்டல், கருப்போ வெள்ளையோ எது வேணாலும் மூணும் கால் கிலோ எடுத்திங்கன்னா முக்கால் கிலோ அளவுக்கு முதல் நாள் இரவு ஊற வைங்க. அடுத்த நாள் ஊற வச்சதுக்குள்ளே ஒரு தேங்காய் இரண்டு மூடி திருவி போட்டு கிரைண்டரில் போட்டு ஆட்டுங்க. இட்லி மாவு பதத்துக்கு வரும். அதை ஒரு பத்து டு பன்னிரெண்டு லிட்டர் தண்ணியில் கலந்து ஒரு கிலோ நாட்டு சர்க்கரையும் ஐம்பது கிராம் கல்லுப்பும் கலந்து மாட்டுக்கு ஒரு வேளை ஆட்டி ஊற்றுறதை கொடுங்க, ஒரு வேளை அடர் தீவனத்தை கொடுங்க. கன்று போட்டதுக்கப்புறம் அஞ்சாவது நாள் ஆறாவது நாள்லேருந்து ஒரு பதினஞ்சாவது நாள் வரை கொடுத்தீங்கன்னா முழுமையான கறவை திரும்பிடுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. காங்கிரேஜும் தார்பார்க்கரும் கிராஸுங்க. காங்கிரேஜும் தார்பார்க்கரும் கிராஸு. ஒன்பது மாதம் சினைங்க. இருபத்தஞ்சி நாள் டைம் இருக்குதுங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லைங்க. எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீங்கள் நீவிக்கலாமுங்க. பியூர் ஒயிட்டாக இருக்குங்க. வீட்டுக்கு ஒன்று கட்டியிருந்தாலும் அவ்வளோ அழகு லட்சணமாக வேணும் அப்படின்னா தாராளமாக இதை தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா நாலு மூணு ஏழு லிட்டர் வரைக்கும் கறந்துருக்குதுங்க. இருபத்தஞ்சி நாள் டைம் இருக்குது. மூணா நீத்துங்க. காங்கிரேஜும் தார்பார்க்கரும் கிராஸுங்க. பியூர் ஒயிட் மாடுங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, நல்ல கறவையில் நல்ல அழகில் மாடு வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க, நல்ல குணவனமுங்க. இருபத்தஞ்சி நாளில் கன்று போட்டுரும். ஏழு லிட்டர் பால் கறந்துருக்குதுங்க. இந்த இது கண்டிப்பாக நான் ஒன்று ரெண்டு லிட்டர் சேர்ந்து தான் கறக்குங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க.